اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا أقيمت الصلاة فلا صلاة إلا المكتوبة. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இகாமத் சொல்லப்பட்டதற்கு பின்னால் ஏனைய தொழுகைகளை தொழுவது சம்பந்தமான உள்ள பாடம். ஏன்னா இன்னைக்கு பார்க்கணும், இரண்டு விஷயங்களை இதில் நாம் பார்க்க வேண்டியது. தொழுகைக்கு ஒரு தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மற்றொரு தொழுகை நாம் தொழலாமா அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்கணும். ஒன்னு, அல்லாஹ் கடமையாக்கப்பட்டதை வரிசைப்படுத்தி நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று, முதலாவது ஃபர்லே ஐன். இந்த ஃபர்லே ஐன் என்று சொல்லக்கூடியது கட்டாயம் ஒவ்வொரு நபர்களும் கண்டிப்பாக செய்து தீர வேண்டும். இந்த ஃபர்லே ஐனை ஒரு மனிதன் விடுகின்றான் என்றால் அவன் பெரும் குற்றவாளி, பாவியாக ஆகின்றான். ஒன்று. அடுத்தபடியாக ஃபர்லே ஐனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது என்ன? ஃபர்லே கிஃபாயா. இந்த ஃபர்லே கிஃபாயா என்று சொல்லக்கூடியது ஊரில் ஒட்டுமொத்த நபர்களில் யாராவது ஒரு சிலர்கள் தொழுது விட்டார்கள், ஒரு சிலர்கள் நிறைவேற்றி விட்டார்கள் என்றால் அத்தனை நபர்களின் மீதும் குற்றங்கள் நீங்கிவிடும். யாரும் அதை குற்றம் பிடிக்கப்பட மாட்டாது. நம்ம 100 பேர் இருக்கோம்னா ஒரு 3 பேர் அதை நிறைவேற்றினா கூட போதுமான ஒண்ணு. எப்படி உதாரணத்திற்கு ஜனாசா தொழுகை, ஜனாசாவிற்காக வேண்டி தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்கின்றதே, துஆக்கள் செய்யக்கூடிய தொழுகை, இதை செய்தே தீர வேண்டும், எல்லோரும் செய்ய வேண்டும். அதில் ஒரு 3 நபர்கள் மட்டும் செய்கிறாங்க. ஒரு ஜனாசாவுக்கு 3 நபர்கள் மட்டும் அந்த ஊர்ல அந்த மஹல்லாவில தொழுவு வச்சு அடக்கம் பண்ணிடுறாங்க அப்படின்னா இது எல்லா பேர் நபர்கள் மீதும் குற்றங்களும் பிடிக்கப்பட மாட்டாது. நீ ஏன் தொழுகலை அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா அது கேட்க மாட்டான். அதற்குரியதை ஒரு 3 நபர்களாவது செய்து விட்டார்களே என்பதாக இருப்பது. இது ஃபர்லே கிஃபாயா. அதுக்கு பிறகு சுன்னத்தே முஅக்கதா, சுன்னத்தே முஅக்கதா என்பது அவசியம் தொழக்கூடிய சுன்னத்துகளில் உள்ளது. அதற்கு பின்னால் சுன்னத்து, அவசியமான சுன்னத்து. அதற்கு பின்னால் நஃபில், அதற்கு பின்னால் முஸ்தஹப். நஃபில் நன்மையை தேடுவதற்காக நடத்தக்கூடியது, முஸ்தஹப் என்பது விரும்பத்தக்க செயல்கள். இப்படி வரிசைப்படுத்தி கொடுக்கக்கூடியது நம்மளுடைய மார்க்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ ஒரு மனிதன் ஃபர்லு ஐன் தொழுகை என்பது கண்டிப்பாக கட்டாயமான ஒரு கடமை. அதே சமயத்தில் இரண்டு ஃபர்லு ஐன்கள் ஒன்று சேருகின்றது, எதை முற்படுத்துவது அது இருக்குது. ஏன்னா இதுல சில சட்ட நோக்கங்களை நாம் தெரிந்து கொண்டே இருக்கணும். இரண்டு ஃபர்லு ஐன்கள் ஒன்று சேருகின்றது அப்படி என்றால் ஒன்றை எதை முற்படுத்துவது எதை பிற்படுத்துவது எனக்குரிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது எதுடைய நேரங்கள் குறைவாக இருக்கிறதோ அதை முற்படுத்த வேண்டும், எதுடைய நேரங்கள் அதிகமாக இருக்கிறதோ அதை முற்படுத்த வேண்டும். எப்படி ஒரு மனிதனுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய சமயங்களில் அவனுடைய அந்த ஹஜ்ஜு கடமைகளை தவாப் சுத்தக்கூடியது ஃபர்லு ஐன், கண்டிப்பாக அவன் தவாப் செய்யணும். தவாப் சுத்தாம ஒரு மனிதன் ஹஜ்ஜை முடித்து விட்டு வந்துட்டு அவன் சொல்ல முடியாது. அதுல ஹஜ்ஜுடைய கிரியைகள் வரக்கூடியது தவாப் சுத்த வேண்டும். அரபா, முஸ்தலிஃபா, மினா எல்லா இடத்துல இருந்து சாய்த்து இந்த முடி எடுக்கக்கூடியது, ஆட்டை எடுக்கக்கூடியது, கல்லெறியக்கூடியது எல்லாம் இவர்கள் செய்து வந்தாலும் கடைசியா எங்க வரணும்? தவாப் சுத்த வேண்டும். தவாப் சுத்தாம இருந்தா போதுமே அப்படின்னு இருந்தாங்கன்னா அது வந்து கூடாது, அவன் ஹஜ்ஜே கூடாமல் போய்விடும். அப்ப இது ஃபர்லு ஐன். அதே போன்று தொழுகையும் இருக்கின்றது, எதை முற்படுத்த வேண்டும்? இப்பொழுது இவனால் தொழுக முடியும், தொழுவதற்கு நேரம் இருக்கின்றது, தொழக்கூடிய நேரங்கள் குறைவாக இருக்கிறதுனா இப்ப தொழுகையை முற்படுத்தி விட்டு தொழுது விட்டு ரெண்டாவது தவாப் ஆரம்பிக்கலாம். ரெண்டு பர்லே ஐன் அவங்களுக்கு அந்த இடத்துல கிராஸ் ஆகக்கூடியது. சரி, ஹைர். இப்ப இந்த இடத்துல இமாம் தொழ வைப்பதற்காக காம சொல்லப்பட்டு விட்டது, காம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த சமயத்துல வந்து வேகமா வந்து ஒரு மனிதர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் எடுத்து தொழ ஆரம்பிக்கிறார், சுன்னத் தொழுகிறாரு. இப்ப ஃபஜ்ருடைய நேரம் வச்சுக்கோங்க, ஃபஜ்ருடைய நேரத்துல வந்தோடனே சுன்னத் தொழுவாங்க. இத சுன்னத்தை மக்களாவான சுன்னத்து. 12 ரக்காயத்துகளில் இந்த 2 ரக்காயத்து இருக்கின்றதே ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து என்பது சுன்னத்து முஅக்கதா. இந்த சுன்னத்தை இவர் தொழுகிறாரு அப்படின்னா இப்ப தொழலாமான்னு தொழக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், தொழுகைக்கு காமச் சொல்லப்பட்டால் கடமையான அந்த பரல் தொழுகையை தவிர வேறு தொழுகை உங்களுக்கு இல்லை.
காம சொல்லப்பட்டாச்சுன்னா வேற தொழுகை என்பது உங்களுக்கு இல்லை. அப்ப எதைத்தான் செய்யணும்? ஃபர்லைத்தான் செய்யணும், கடமையான தொழுகைத்தான் தொழுகணும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கின்றார்கள். மற்றொரு ஹதீஸ்ல அப்துல்லாஹ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறக்கூடிய ஹதீஸில் தெளிவாகவே சொல்லிடுறாங்க. ஏன்னா ஃபர்லுடைய இந்த ஃபஜருடைய முன் சுன்னத்து இருக்கின்றது சுன்னத்து முஅக்கதா என்று சொன்னோம். இந்த சுன்னத்து முஅக்கதாவுடைய சுன்னத்தை நிறைவேற்றுவதை பற்றி பார்க்கும் பொழுது சுப தொழுகைக்கு காம சொல்லப்பட்ட பின் சுபோடைய சுன்னத் தொழுது கொண்டிருந்த ஒரு மனிதரை கடந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். காம சொல்லிட்டாங்க, காம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரசூலுல்லாஹி தான் வர்றாங்க. வந்து நின்று இமாம் செய்வதற்கு வரக்கூடிய சமயத்துல பார்த்தா ஒரு மனிதன் சுன்னத் தொழுகைக்காக தக்பீர் அடிக்கிட்டு இருக்காரு. இப்ப இவரை பார்த்த உடனே ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அவரை கூப்பிட்டு ஏதோ அவர்கிட்ட சொல்லிட்டு ரெண்டு விஷயத்த காதுல சொல்லிட்டு பேசாம போயிட்டாங்க விறுவிறுன்னு. அந்த ஒரு 2 செகண்ட் வந்து ஏதோ ஒண்ணு காதுல ரகசியமா சொல்லிட்டு போயிடுறாங்க. சொல்லிட்டு போன உடனே என்ன சொன்னாங்கன்னு மற்ற சஹாபாக்களுக்கு தெரியல. உன்னை தொழ முடியுது, தொழ முடிஞ்சோன்னு கேட்டாங்க. அந்த சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹி உங்கள்கிட்ட ஏதோ காதுல ஒன்று சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வம், ஏதோ ஒரு செய்தியை சொல்லப்பட்டிருந்தால் அதை நாமும் கேட்டு கடைபிடிக்க வேண்டும் என்பதாக. என்ன சொன்னார் என்று கேட்டோம். அவர் சொன்னாரு, உங்களில் ஒருவர் சுபஹ தொழுகை 4 ரக்காயத்தில் ஆக்கிவிட பார்க்கிறீர்களா? சுபஹுடைய தொழுகையை 4 ரக்காயத்தை ஆக்கிறதுக்கு பார்க்கிறீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? காரணம் சொன்னதுக்கு பின்னால் நீங்கள் சுன்னத்து 2 ரக்காயத்தை தொழுகிறீங்க, அப்புறம் ரெண்டாவது வந்து பரல்ல 2 ரக்காயத்தில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா இப்ப என்ன இது? காம சொன்னதுக்கு பின்னால் நீங்க 4 ரக்காயத்தை தொழுகிறீங்க, 4 ரக்காயத்தை நீங்க ஆக்குவதற்கு பார்க்கின்றீர்களா என்பதாக ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க. அருமைக்குரிய சகோதரர்கள், இன்னும் மற்றொரு இடங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கமாகவே சொல்றாங்க. நீங்க என்ன செய்யாதீங்க, இந்த 2 ரக்காயத்து சுன்னத்து 2 ரக்காயத்து தொழுதீங்க, நஃபில் இந்த ஃபர்லு 2 ரக்காயத்து தொழுதீங்க, இது எதை நீங்க முற்படுத்துற, எதை எதை ஒன்று ஜாயின் பண்ணியிருக்க? நீ தொழக்கூடியது சுன்னத்தா இல்ல ஃபர்லா அப்படின்னு இருக்கிறாங்க. அது அப்துல்லாஹி இப்னு சர்ஜீஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களில் அது கொண்டு வருகிறது. ஆக இந்த சுன்னத்து மக்கதா சரி, இப்ப அது நன்மை அதிகம் உள்ளது, கேள்விகள் கேட்கக்கூடியது சுன்னத்து மக்கதாவான தொழுகையாக இருக்குது. இதை நாங்கள் விடுபட்டோம்னா என்ன ஆகுறது அப்படின்னா, இதுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழி செஞ்சிருக்காங்க. என்ன செய்யலாம்? ஃபர்லை முடித்ததற்கு பின்னால் இந்த சுன்னத்து மக்கதாவை தொழுது கொள்ளலாம்.
மேக்சிமம் என்ன செய்யறது பார்க்கணும். நம்ம சுன்னத்தை அக்கதா சுன்னத்தான தொழுகைகள் எல்லாம் வீடுகளிலே தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய வீடுகளிலே தொழுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். இல்லை அங்க அதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கக்கூடிய சமயத்தில் நம்ம பள்ளியில வந்து தொழுகிறோம். அப்ப பள்ளிகளில் தொழக்கூடிய சமயங்களிலும் காம சொல்லப்பட்டாச்சுன்னா நம் தொழுகைக்குத்தான், ஃபர்லான தொழுகைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டுமே தவிர சுன்னத்தான தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. சுன்னத் தொழுகை ஃபர்லு முடிச்சதற்கு பின்னால், அதற்கு பின்னால் நீங்க சுன்னத் தொழுது கொள்ளலாம். அப்படியா இந்த 12 ரக்காயத்துகள் எதாவது? ஃபஜருடைய 2 ரக்காயத்து, முன் சுன்னத்து 2 ரக்காயத்து, லொஹருடைய முன் சுன்னத்து 4 ரக்காய், லொஹருடைய பின் சுன்னத்து 2 ரக்காய், அதே போல மகரிபுடைய பின் சுன்னத்து 2 ரக்காய், இஷாவுடைய பின் சுன்னத்து 2 ரக்காய். இந்த 12 ரக்காயத்துல சுன்னத்து முஅக்கதாவான தொழுகைகள். அதே சமயத்துல சில இடங்களில் நடக்கக்கூடியது ஃபர்லே கிஃபாயாவான தொழுகையையும் ஃபர்லே ஐனான தொழுகையிலும் ஒன்று சேரக்கூடிய சமயத்தில் ஃபர்லே ஐனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன செய்வாங்க? ஜனாசா வந்துடும், ஜனாசாவை காத்திருக்க வைக்க கூடாது. அது ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஜனாசா நீங்க குளிப்பாட்டிட்டீங்க கொண்டீங்க அப்படின்னா அதை காத்திருக்க வைக்க கூடாது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் ஃபர்லே ஐனுக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டாச்சு அப்படின்னா அந்த ஜனாசா காத்திருக்கலாம், அது தவறு கிடையாது. ஏன்? ஃபர்லே ஐன் முக்கியம், ஃபர்லே கிஃபாயாவை விட ஃபர்லே ஐன் முக்கியம். ஃபர்ல் தொழுகைக்கு பின்னால் உடனே என்ன செஞ்சிடணும்? ஃபர்லே கிஃபாயாவுக்கு போயிடணும். ஏன்? அதுக்கு பின்னாடி சுன்னத்து மக்கள் தேவையில்லை. சுன்னத்து மக்கள் அதுக்கு பின்னாடி தொழுதுக்கலாம். லொஹருடைய வக்துக்கு வருது, ஃபர்லு முடிக்கிறோம், சுன்னத் தொழுது முடிக்கிற வரையும் நம்ம ஃபர்லே கிஃபாயா அந்த ஜனாசா தொழுகையை தொழுகாமல் இருக்கக்கூடாது. சில இடங்கள் அது செய்யறாங்க. மொத்தத்துக்கு சுன்னத்தெல்லாம் தொழுதுட்டு வரட்டுங்க, லாஸ்ட்ல தொழுதுக்கிறோம். இல்லாட்டி ஜனாசா தொழுதாங்கன்னா சுன்னத் தொழ மாட்டாங்களே, போயிடுவாங்க. தொழக்கூடிய நபர்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சக்கூடியவர்கள் எப்படி தொழுதுருவாங்க? எப்படியா இருந்தாலும் அவங்க அந்த தொழுகையை தாமதப்படுத்த மாட்டாங்க. அப்ப ஃபர்லே ஐன், ஃபர்லே கிஃபாயா, சுன்னத்து முஅக்கதா, இதுதான் வழிமுறைகள், இதுதான் நடைமுறைகள். இதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். முதன்மையாக நாம் ஃபர்லே ஐனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக ஃபர்லே கிஃபாயா, அதுக்கு அடுத்தபடியாக சுன்னத்து முஅக்கதா. அல்லாஹ் தாலா எதை படித்தோமோ இதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தார் உரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.